முதல் முதல் அவரை நான் அழைத்து கொண்டு வந்து பொதுக்கூட்டம் நடத்தினேன். 1965ஆம் ஆண்டு என்னுடைய நண்பர் மைனர் மோசஸ் அவர்கள் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நானும் அவரும் வகுப்பு தோழர்கள், சட்டக்கல்லூரி திராவிட மாணவ முன்னேற்ற கழகத்தில் ஒன்றாக இருந்தவர்கள். அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து ஒரு பாராட்டு கூட்டம் நடத்துவது என்று முடிவெடுத்து, அதான் முதல் கூட்டம் நான் ஏற்பாடு செய்கிற வேலூரில் முதல் கூட்டம். அப்பொழுது கலைஞர் எதிர்க்கட்சி துணைத் தலைவர். அறிஞர் அண்ணா உங்களுக்கு தெரியும், அண்ணா தோற்று போனார்கள். நாவலர் எதிர்க்கட்சி தலைவர், கலைஞர் அவர்கள் எதிர்க்கட்சி துணைத் தலைவர். அவர் தேதி கேட்டு ஒப்புக்கொண்டு 2 கண்டிஷன் போட்டார் எனக்கு. ஒன்று, நீ கார் அங்கிருந்து எடுத்துக்கொண்டு வந்து என்னை அழைத்து கொண்டு போக வேண்டும், கூட்டம் முடிந்த பிறகு அடுத்த நாள் கொண்டு போய் என்னை திருச்சியில் விட வேண்டும் என்று கண்டிஷன் போட்டு, பொதுக்கூட்டம் நடந்தபோது பேசியவர்கள் நிறைய பேர் என்னை பற்றியும் பேசினார்கள். மாப்பா சாரதி, தேவராஜ் போன்றவர்களெல்லாம் பேசும்போது அதை கலைஞர் சொன்னார், இது என்ன மோசஸுக்கு பாராட்டு கூட்டமா விஸ்வநாதனுக்கு பாராட்டு கூட்டமான்னார். அன்றைக்கு அவர் ஒரு ஆசிரியர் மாதிரி சொன்னதை இன்றைக்கு நான் நினைவில் வைத்திருக்கிறேன். அங்கிருந்து வந்து நேரமாகிவிட்டது, துணியெல்லாம் மாற்றுகின்றதற்கும் நேரமில்லை. நான் வந்து பேண்ட்டும் ஸ்லாக்கும் போட்டுக்கொண்டு அப்படியே பொதுக்கூட்டத்துக்கு போனேன். அப்போ சொன்னார், நீ இன்றைக்கி தான் முதல் நாளும் கடைசி நாளும் பேண்ட்டு போட்டுன்னு பொதுக்கூட்டம் வரதுக்கு பேண்ட்டு போட்டுன்னு வரக்கூடாதுன்னு சொன்னார். அதை ஆசிரியர் சொன்ன மாதிரி அவர் ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார்கள். அதை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். அடுத்த நாள் கொண்டு போய் அவரை திருச்சியில் விடும்போது எனக்கு அறிமுகப்படுத்தியவர்கள்லாம் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை நினைந்து பார்க்கிறேன். ஒன்று, மாவட்ட செயலாளர் அன்பில் தர்மலிங்கம் அவர்கள், தூப்பா அழகமுத்து அவர்கள், பராங்குசம் அவர்கள், அன்றைக்கு ராகவானந்தமும் அங்கே இருந்தார்கள். இவர்கள் எல்லோரையும் MS Venkatachalam இவர்களெல்லாம் எனக்கு அறிமுகப்படுத்தி என்னை வழக்கறிஞர் மட்டுமல்ல நம்ம பஸ் ஓனர்னு அறிமுகப்படுத்தினார். நான் பஸ் ஓனரில், எங்கள் மாமனார் தான் பஸ் ஓனர். கோட்டை மைதானத்தில் பேசும்போது சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பஸ்களை தேசியமயமாக்குவோம், விஸ்வநாதன் மாமனார் உள்படன்னு சொன்னார். அதே மாதிரி அவர் அமைச்சரான உடனே தேசியமயமாக கொள்கை போக்குவரத்து அமைச்சர், எங்களுக்கு 4 ரூட்டு போயிடுச்சு தேசியமயமாய். அதையும் நான் நினைவு கூறுகிறேன். தேர்தல் வருவதற்கு வரும்போது நான் வந்தவாசி தொகுதிக்கு போட்டிருந்தேன். வேலூர் இருந்து ரிசர்வ் தொகுதி, அதனால் பக்கத்தில் இருக்கிற வந்தவாசிக்கு நான் சீட்டு கேட்டிருந்தேன். நான் போய் கலைஞரை பார்த்தேன். எதிர்த்து சீட்டு கேட்டவர் ரொம்ப முக்கியமான ஆள், 2 முறை எம்பியாக இருந்தவர், அவர் தான் மாவட்ட செயலாளர். அண்ணா வந்து அவர் வீட்டில் தான் டெல்லியில் தங்குவார். அண்ணா வீடு எடுக்காமல் ராஜ்யசபா மெம்பராக இருக்கும்போது அவர் வீட்டில் தங்கி அவர் காரில் தான் பார்லிமெண்ட்டுக்கே வருவார். தர்மலிங்கம் பேர்.
அவர் தான் சீட்டு கேட்டிருக்கார், அவரை எதிர்த்து நான் கேட்டிருக்கேன். கலைஞரை போய் நான் பார்த்தேன், இந்த சீட்டு விவகாரம். சொன்னார், உன்னால் என் வீடே ரெண்டாகி போச்சியா அப்படின்னு சொன்னார். மாறனும் செல்வமும் உன் பக்கம், வீட்டில் இருக்கிற மற்ற எல்லாம் வந்து தர்மலிங்கம் பக்கம், நான் நடுநிலைமை ஆகிட்டேன், நீ போய் ஏதாவது பண்ணிக்க, அண்ணாவை போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டார். நான் மறப்பதே இல்லை. அதற்கு பிறகு அண்ணா அவர்கள் அறிவித்து நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தேன். அந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது மறக்க முடியாத ஒன்று, அப்பொழுது பிரச்சார நாடகம் நடத்தி கொண்டிருந்தார். காகிதப்பூ என்று பெயர். எனக்கு தான் கடைசி நாடகம். ஏன்னா எங்கள் நாடகம் முடிஞ்ச உடனே நம்ம ஆளுங்கட்சியாகி எல்லாம் அமைச்சராயாச்சு. அந்த நாடகத்தில் கதாநாயகன் கலைஞர் அவர்கள், கதாநாயகி ராஜாத்தி அம்மா அவர்கள், நம்முடைய கனிமொழி அவருடைய தாயார். அதை என்றைக்கும் மறக்க முடியாததான் கடைசி நாடகம், அதோடு முடிஞ்சு போச்சு. நாடாளுமன்ற உறுப்பினரான உடனே எனக்கு கொடுத்த முதல் வேலை அவர்கள் ஒருவரை மத்திய அரசிலிருந்து மாநில அரசுக்கு மாற்ற வேண்டும் என்று சொன்னார். யாருன்னா நம்ம ராஜரத்ன மாமனார் தான். கவிஞர் கருணானந்தம் அவர்கள் ரயில்வே துறையில் வேலை பார்த்து கொண்டார். அவருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் கலைஞருக்கு. RMSல வேலை பார்த்தார். ராம் சுபாக் சிங் என்ற ஒரு அமைச்சர், வங்காளத்தை பீகாரை சார்ந்தவர். அவரை போய் நான் பார்த்து இந்த வேண்டுகோளை வைத்தேன். அவர் என்ன ஆஃபீஸர்னு சொன்னார். அவர் கிளார்க்காக இருக்கார். கிளார்க்கு போய் யாராவது கேட்பாங்களா அப்படின்னார். அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்கள் சிஎம் சொல்லியிருக்கார், நீங்கள் மாற்றி கொடுக்கணும்னு சொல்லி கடைசியார் மாற்றி ஸ்டேட் சர்வீஸுக்கு கொண்டு வந்தாச்சு. எப்பொழுதும் மறப்பதில்லை, தன்னுடைய நண்பர்கள் தன்னோடு இருக்க வேண்டும் என்பதில் கலைஞர் அவர்கள் அவ்வளவு அக்கறையோடு இருந்தவர்கள். 67 தேர்தல் முடிந்து 71 தேர்தல் வந்தது. 67 எனக்காக போய் பேசியவர்களே என்னுடைய நண்பர் durai murugan, தோப்பூர் திருவேங்கடம், எல் கணேசன், எல்ஜி என்று அழைக்கப்படுகிற ஒரத்தநாடு கணேசன், இவங்கெல்லாம் போய் எனக்காக பார்த்தாங்க. 71 தேர்தல் நான் போய் என்னுடைய நண்பருக்காக சீட்டு கேட்டேன், காட்பாடியை துரைமுருகனுக்கு நிறுத்த வேண்டும். இன்னைக்கு சீனியர் மோஸ்ட் MLA அவர் தான் தமிழ்நாட்டில். கலைஞர் அவர்கள் 13 முறை வெற்றி பெற்றவர். தோல்வியே பார்க்காத ஒரு தலைவர் இந்தியாவிலே கலைஞராகத்தான் இருக்கும். நின்று அத்தனை தேர்தலையும் வெற்றி பெற்றார். அதுக்கு அடுத்து இப்போ durai murugan 10 முறை வெற்றி பெற்றிருக்கிறார். அநேகமாக கலைஞர் அளவுக்கு வரக்கூடும். நான் இவருக்கு போய் சீட்டு கொடுக்கணும்னு கேட்டேன். அவர் சொன்னார், கலைஞர், நமக்கு ஒவ்வொரு சீட்டும் ரொம்ப முக்கியம். 71 தேர்தலில் காட்பாடியே ரொம்ப முக்கியமான இடம். உன் ஃப்ரெண்டு ஜெயிப்பான் ஐயா அப்படின்னு கேட்டார். நிச்சயமாக ஜெயிச்சிருவார், கொடுங்கன்னா. அதே மாதிரி இங்கே கொடுத்து 71 காட்பாடியிலேருந்து நண்பர் durai murugan அவர்கள் அன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். என்றைக்கும் அதை நான் நினைவிலே வைத்திருக்கின்றேன். அமைச்சரான அன்னைக்கு நான் எல்லாம் அவரோட இருந்தேன்.
அமைச்சர் பதவியேற்ற முடிந்தவுடனே திரும்பி போவதற்கு அவருடைய கார் வேண்டாம் என்று சொல்லி நான் சொன்னேன், நான் ஒரு கார் வாங்கியிருக்கேன், ஒரு செவர்லே கார், தேர்தலுக்காக வாங்கின ஒரு பெரிய கார், அதில் போகலான்னு சொன்னேன். சரின்னு வந்து அந்த காரில் உட்காந்து எல்லாம் வீட்டுக்கு திரும்பி வந்தோம். அதை மறக்க முடியாத காட்சி அது. அங்கேருந்து வந்தோன்னா அப்போல்லாம் சேர் டேபிள்லாம் கிடையாது, டைனிங் டேபிள்லாம் இல்லை, எல்லோரும் தரையில் தான் உட்கார வச்சு பாய் போட்டு வாழை இலையில் பரிமாறினாங்க சாப்பாடு. சாப்பாடு போட்டவர்கள் தயாள் அம்மா அவர்களும் அவருடைய 2 சகோதரிகள், செல்வம் அம்மா ஒன்று, அமிர்தா அம்மா ஒன்று, 2 பேர். இவர்கள் தான் 3 பேருமே எல்லோருக்கும் பரிமாறினார்கள். அது 1967 மார்ச்சில் அதை நான் நினைவில் வைத்திருக்கின்றேன். அப்படி எப்பொழுதும் மற்றவர்களோடு நெருக்கமாக இருந்து அவர்கள் பழக்கப்பட்டவர்கள். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது என்று நினைப்பார்கள். அவர் பண விஷயத்தில் ரொம்ப கராராக இருப்பார். எனக்கு நாடகம் போட்டப்போ 3500 ரூபா நாடகத்துக்கு நான் கொடுக்கணும். 3000 ரூபா கொடுத்தா 500 ரூபா கொடுக்காம வச்சுருந்தேன், பாக்கி வச்சுருந்தேன். அவர் அரை மணி நேரத்துக்கு முன்னால் சீனை விட்டு என்னை கூப்பிட்டு 500 ரூபா கொடுத்துடணுன்னாரு. எங்கிட்ட 500 ரூபா இல்லை, எல்லார்கிட்டையும் வசூல் பண்ணி போய் கொடுத்தா அப்புறம் நாடகத்தை முடித்தார். அதே மாதிரி ஒரு முறை நான் ஆந்திராவுக்கு ஜெய் ஆந்திரா அஜிடேஷன் ஒன்று நடந்தது. தனி ஆந்திரா வேண்டும் என்று போராட்டம் நடத்தினார்கள். அவர்கள் வந்து என்னை அழைத்தார்கள், நீங்களும் வர வேண்டும் என்று. அப்பொழுது நான் deputy leader of the DMK parliamentary party, துணைத் தலைவராக இருக்கிறேன். நான் போய் கலைஞரை கேட்டேன், என்னை கூப்பிட்றாங்க, நான் போகட்டுமா அப்படின்னு. ஓ, நம்ம பிரச்சனைகளே இவ்வளோ இருக்குது, எதுக்கு ஆந்திரா பிரச்சனை நமக்கு அப்படின்னார். இல்லை இல்லை, அவங்க ரொம்ப வற்புறுத்துறாங்க அப்படின்னு சொன்னால் கடைசியில் ஒப்புக்கொண்டு எனக்கு ஒரு கார் கொடுத்து 2000 ரூபாயும் கொடுத்தார் போய் வர்றதுக்கு. நான் சித்தூரில் ஆரம்பித்து வரிசையாக ஒவ்வொரு ஊராக போய் கடைசியில் விஜயவாடா, குண்டூர் எல்லாம் முடித்து ஏலூரில் போய் கூட்டம் பேசிகிட்ருக்கேன். செய்தி வந்தது என்னிடத்தில் சொன்னார்கள், முதலமைச்சர் அறிக்கை விட்டிருக்கிறார், அதில் விஸ்வநாதனுடைய சுற்றுப்பயணத்துக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமில்லைன்னு அறிக்கை விட்டார். எனக்கு தூக்கி வாரி போட்டது, என்ன அனுப்பிச்சி வச்சு எனக்கு கார் கொடுத்து காசு கொடுத்து இது மாதிரி அறிக்கை விட்டாருன்னு அங்கேருந்து உடனே அதோட நிறுத்திட்டு நான் திரும்பி வந்தேன். திரும்பி வந்து போய் கலைஞரை பார்த்தேன். அப்போ சொன்னார், நீ ஒன்றும் வருத்தப்படாத, அந்த அம்மா வந்து இந்திரா காந்தி அம்மையார் பிரதமர் என்னை வற்புறுத்தி இப்படி ஒரு அறிக்கையை கொடுக்க சொன்னாங்க, சரின்னு கொடுத்துட்டேன், மத்திய சர்க்காரோட நம்ம சண்டை போட வேண்டாம் அப்படின்னாரு. அவர் அதில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்தார். மத்திய அரசோடு ஒரு நல்ல உறவு இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் நமக்கு காரியங்கள் நடக்கும்னு. அதே நேரத்தில் ஆளுநர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அவர் உறுதியாக மனதில் வைத்திருந்தார். ஒரு முறை இங்கே இருந்த கவர்னருக்கு பீரியடு முடிந்தது. அவருடைய முடிந்தவுடனே அங்கே இருக்கிற ரிட்டையர்டு ஹோம், அப்போ தான் செக்ரட்டரி, ஹோம் செக்ரட்டரி ரிட்டையர் ஆகிறார், LP சிங்னு பேர். அவரை போடுறதா முடிவு பண்ணாங்க. அங்கே பிரதமர் அலுவலகத்தில் எனக்கு கொஞ்சம் தொடர்பு உண்டு, அதனால் எனக்கு கேள்விப்பட்டு அவரை தான் போட போகிறாங்கன்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கலைஞர்கிட்ட சொன்னேன், இது மாதிரி இந்த ரிட்டையர் ஆக போகிற ஹோம் செக்ரட்டரி IPS officer அவர் தான் போட போகிறாங்கன்னு சொன்னேன். அதெல்லாம் IPS வேண்டாம் ஏன் நமக்கு, வேறு யாருன்னா போட சொல்லலாம் காங்கிரஸ்காரர், அதே அரசியல்வாதி இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லி அதுக்கு பிறகு இவர் பேசி அதை நிறுத்தி அதுக்கு பிறகு தான் KK ஷாவை போட்டாங்க. உங்களுக்கு தெரியும், KK Shah governor அங்கே வந்தார். அந்த அளவுக்கு அதில் நெருக்கமாக இருந்தார்கள். நான் எதிர்கட்சிக்காரனாகவே இருப்பவன். அப்பொழுது இந்த கார் ஃபேக்ட்ரி அப்பொழுது தான் ஆரம்பிக்கிறாங்க அரசாங்கம், மாருதி. அந்த கார் ஃபேக்டரிக்கு நிலம் எடுப்பதிலே தவறுகள் நடந்திருக்கின்றன, ஊழல்கள் நடந்திருக்கின்றன என்று கேள்விப்பட்டு நானே கூர்காவுக்கு போய் அதை பற்றிய தகவலையெல்லாம் சேகரித்து கொண்டு வந்து பார்லிமெண்ட்டில் பேசுவதற்கு தயாரானேன். இந்த விஷயத்தை மாறன் அவர்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அவர் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டார். உடனே என்னை கூப்பிட்டு கலைஞர், நீ அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டார். இதெல்லாம் போய் இந்திரா காந்தியெல்லாம் அட்டாக் பண்ணியெல்லாம் பேச வேண்டாம், நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கார் பாலிசியை பற்றி பேசிட்டு உட்காந்துட்டேன். அதை நான் கொண்டு வந்த விஷயத்தை கொஞ்சம் வாஜ்பாய் கிட்டேயும் கொஞ்சம் ஜோதிர்மாய் பாஸ்ன்னு ஒரு மார்க்சிஸ்ட் ஒருத்தர் இருந்தார், அவங்க ரெண்டு பேர்கிட்ட கொடுத்துட்டு அவங்க பேசுகிறேன்னு சொல்லிட்டு நான் விட்டேன். அது மாதிரி மத்திய அரசோடு நல்ல உறவு இருக்க வேண்டும் என்பதில் அவர் மிகுந்த அக்கறையோடு இருந்தார்கள். மாநிலத்திற்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான். அதே நேரத்தில் மாநிலத்தையும் மத்திய அரசு மதிக்க வேண்டும் என்பதிலும் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற தத்துவத்தை இந்தியாவுக்கே சொன்னவர் கலைஞர் அவர்கள்தான். மாநிலத்திற்கு ஒரு மரியாதை இருக்க வேண்டும் என்று கடைசி வரை இருந்தார்கள். அதற்கென்று ஒரு குழுவையே அமைத்து மாநிலத்திற்கு என்னென்ன அதிகாரம் இருக்க வேண்டும் என்பதையும் இங்கே சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கலைஞர் இந்த நாட்டுக்காகவே வாழ்ந்தவர்கள். அந்த குடும்பமே இந்த நாட்டுக்காக வாழ்கின்ற குடும்பம். அதில் இருந்து இன்றைக்கு இருவர் இங்கே பேச வந்திருக்கிறார்கள். என்னுடைய நண்பர் முரசொலி செல்வம் அவர்களும் அதே போல் கனிமொழி அவர்களும், கவிஞர் கனிமொழி அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னுடைய நண்பர் durai murugan அவர்கள் கலைஞரோடு நீண்ட நாள் பயணித்தவர். நான் அவரோட இடையில கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருந்தது. ஆனாலும் அதற்கு பிறகு இங்கே வந்தார். பிரச்சனைகளுக்கு பிறகு கூட அவர் அதை மறவாமல் வந்தார்கள். இது VIT ஆன பிறகு விஇசியாக இருந்தது, வெள்ளூர் இன்ஜினியரிங் காலேஜ் VITI. நான் வேந்தரான பிறகு அந்த கூட்டத்தில் பேசினார். தம்பி என்பதா வேந்தர் என்பதா வேந்தர் தம்பி என்பதா என்று எனக்கு தெரியவில்லை அப்படின்னு ஆரம்பித்து பேசினார். நான் என்றைக்கும் அதை மறப்பதில்லை. என்றைக்கும் கலைஞர் நினைவோடு இருப்போம். அவர் பெயராலே ஒரு கட்டிடத்தை கூட நம்முடைய முதல்வர் அவர்களும் திறந்து வைத்தார்கள். இன்றைக்கு வாழ்த்து செய்தியும் அனுப்பியிருக்கிற முதல்வருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளாமல் வந்திருக்கிற அனைவருக்கும் என் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.